அன்ப உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கான ஆகஸ்ட் ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும் போது சூரியன் மாத துவக்கத்துல கடகராசியில் சஞ்சாரம் செஞ்சிட்டு ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்னைக்கு அதாவது ஆவணி ஒன்றாம் தேதி அன்னைக்கு சூரியன் கடகராசியிலிருந்து பயிற்சியாகி சிம்மராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் செவ்வாய் மாத துவக்கத்துல ரிஷபராசியில சஞ்சாரம் செஞ்சிருக்கார் ஆகஸ்ட் ஆறாம் தேதி அன்னைக்கு ரிஷபராசியிலிருந்து பயிற்சியாகி மிதனராசில சஞ்சாரம் செய்கிறார் புதன் பகவான் மாத துவக்கத்துல கடகராசியிலையும் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு அதாவது மாதத்தினுடைய கடைசி நாள் ஆவணி பதினைந்தாம் தேதி அன்னைக்கு சிம்ம மனையிலிருந்து பயிற்சியாகி கண்ணிராசில சூரியனோடு இணைந்து புதாதித்ய யோகத்தோட பலமா சஞ்சாரம் செய்ய இருக்கார் குரு பகவான் மாதம் முழுவதுமே ரிஷபமனையில சஞ்சாரம் செய்யறார் சுக்கர பகவான் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி அன்னைக்கு இருந்து பெயர்ச்சியாகி சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு அதாவது ஆவணி பத்தாம் தேதி அன்னைக்கு சுக்கரன் பயிற்சியாகி சிம்ம ராசியிலிருந்து பயிற்சியாகி கன்னிராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் சனி பகவான் மாதம் முழுவதுமே கும்பராசியில வக்ரகதியில சஞ்சாரம் செய்யறார் ராகுபகவான் மீனராசியிலயும் கேது பகவான் கண்ணிராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரங்களின் படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போது என்னென்ன விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலக்கட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் துலாம் ராசி என்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான சுக்கர பகவான் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறார் அவர் தனிச்சு இல்லாம உங்க பாக்யாதிபதியான புதனோட இணைந்து சஞ்சாரம் செய்கிறார் ஆகஸ்ட் பதினேழாம் தேதியிலிருந்து லாபஸ்தானாதிபதியான சூரிய பகவானோட ஆட்சி பலம் பெற்ற சூரியனோட இணைந்து சுக்கர பகவான் உங்க ராசி அதிபதி சஞ்சாரம் செய்கிறார் அப்போ இந்த மாதத்துல உங்களுக்கு எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் துணிச்சல் அதிகரிக்கும் மன தைரியம் பிறக்கும் லாபங்கள் பெருகும் சகோதர வகையில் அனுகூலங்கள் இருக்கும் மனசுல இருந்த தேவையில்லாத மன வருத்தங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கும் ஆனாலும் உங்க ராசி அதிபதி சுக்கிர பகவான் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு பனிரெண்டாம் இடத்துல மறையும் காரணத்தினால மாத இறுதியில் எதிலும் சற்று நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க முக்கியமான முடிவுகள் எடுக்கும் சமயத்தில் சிந்திச்சு செயல்படுறது உங்களுக்கு நல்லது தனக்குடும்ப வாக்குஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்தில் குருவோட இணைந்து குருமங்கல யோகத்தோட சஞ்சாரம் செய்யறார் என்னதான் உங்க தனஸ்தானாதிபதி அஷ்டமத்தில் மறைஞ்சிருந்தாலுமே தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்தையே பார்க்கும் காரணத்தினால தன வருமானம் சிறப்பா இருக்கும் அதே மாதிரி குரு பகவானும் உங்க தனஸ்தானத்தை பார்க்கிறார் அப்போ தன வருமானம் சிறப்பா இருக்கும் ஆனாலுமே உங்க தனஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால என்னதான் வருமானம் இருந்தாலும் அதை சேர்த்து வைக்கிறதுல சில பிரச்சனைகள் இருக்கலாம் தன வருமானத்துல இந்த காலகட்டத்தில் கூடுதல் கவனம் தேவைப்படும் புதிய இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல சிந்திச்சு செயல்பட பாருங்க யாரை நம்பியும் பணத்தை எங்கேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட விட்டு கொடுத்து செல்ல பாருங்க அதே மாதிரி தேவையில்லாத பேச்சையும் இந்த காலகட்டத்தில் தவிர்த்துக்க பாருங்க உங்க வாக்குனால உங்க பேச்சினால சில இடங்கள்ல சில தொந்தரவுகள் ஏற்படலாம்ங்கிறதுனால எங்க எதை பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க யாருக்கும் எளிதாக வாக்கு கொடுத்துராதிங்க ஏன்னா சில நேரங்கள்ல வாக்கு கொடுத்தா அதை காப்பாற்ற முடியாம போகலாம் ஆனாலுமே வக்ரகதியில இருக்கும் சனி பகவானுடைய பார்வை உங்க தனஸ்தானத்தின் மீது பதியும் காரணத்தினால குடும்பத்தில் திடீர்னு சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தலாம் குடும்பத்துக்காக புதிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தலாம் அதே மாதிரி இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும் பேச்சை வச்சு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு உதாரணத்துக்கு பேச்சு சார்ந்த துறைகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு வக்கீல் நீதிபதி ஆசிரியர் இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கு இந்த காலக்கட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் முயற்சி ஸ்தானாதிபதியான தைரிய வீரிய ஸ்தானாதிபதியான குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்கார் இன்னொன்று மாத பிற்பகுதியில் உங்க ராசி அதிபதியும் பன்னிரெண்டில் மறைய போறார் அப்போ தைரிய வீரியங்கள்ல சில தடைகள் இருக்கலாம் முடிவெடுக்கிறதுல சில தடுமாற்றங்கள் இருக்கலாம் சகோதர உறவுகள் கிட்ட சற்று விட்டு கொடுத்து செல்ல பாருங்க பயணங்கள் சற்று அதிகரிக்கலாம் பயணங்களால அலைச்சல்கள் அதிகரிக்கலாம் கலை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் எழுத்து சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் சற்று டல்லான அமைப்பு இருக்கலாம் முக்கியமா இந்த காலகட்டத்தில் யாருக்கும் ஜாமீன் கை போடாதீங்க பத்திரப்பதிவு சார்ந்த விஷயங்களையும் சற்று நிதானம் தேவைப்படும் சுகஸ்தானம் நான்காம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார் சுகஸ்தானாதிபதியான அந்த சனி பகவானும் தனக்கு இரண்டாம் இடத்துல பஞ்சமஸ்தானத்துல பக்ரகதியில பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் அப்போ நீண்ட காலமா பூமி மனை நிலம் இடம் வீடு இதெல்லாம் வாங்குறதுல இருந்த தடங்கல்கள் இந்த காலகட்டத்தில் அகலும் ஏன்னா காரகனான செவ்வாயோட குரு இணைந்து அந்த சுகஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால அசையா சொத்து சேர்க்க இந்த காலகட்டத்தில் நிச்சயம் நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கும் விற்பனை ஆகாத நிலங்கள் இந்த காலகட்டத்தில் விற்பனையாகும் நிலம் சார்ந்த தொந்தரவுகள் இந்த காலகட்டத்தில் நீங்கும் பிரச்சனைகள் தீரும் தாயுடைய இடம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் தீரும் பாக பிரிவினை பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு தீர்வு கிடைக்கும் பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் குழந்தைகளுடைய நலன்கள் இந்த காலகட்டத்தில் திருப்திகரமாக இருக்கும் குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும் குழந்தைகளுக்கு படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும் குழந்தைகள் வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் குழந்தைகளுக்காக சுப செலவுகள் செய்யக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் குழந்தைகளுக்கு சில விஷயங்கள்ல இருந்த அகன்று எதிலுமே சுறுசுறுப்பா செயல்படக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் உபஜயஸ்தானத்துல ராகு இருக்கிறது விசேஷம் ஆறாம் இடத்துல குருவுடைய வீட்டுல ராகு இருக்கிறது விசேஷமா இருந்தாலும் ஆறுக்குரியவன் எட்டுல மறைஞ்சிருக்கும் காரணத்தினால தேவையில்லாத விஷயங்களுக்காக கடன் வாங்காதீங்க உடல் நலத்துல இருந்த தொந்தரவுகள் அனைத்தையும் ராகு பகவான் சரி செய்வார் கடனை விளக்குவார் அதே மாதிரி எதிர்ப்பு பகையிலிருந்து விடுபடக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுப்பார் எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் ஆனாலும் ஆறு எட்டில் மறைஞ்சிருக்கிறதுனால கடன் நோய் எதிர்ப்பு பகை சார்ந்த விஷயங்களில் சற்று கவனம் தேவைப்படும் கிட்ட சற்று விட்டு கொடுத்து செல பாருங்க பெரிய அளவில் கடன் வாங்காதீங்க கடன் வாங்கினாலும் தேவையான விஷயங்களுக்காக மட்டும் கடன் வாங்குங்க அத்தியாவசியம் தவிர ஆடம்பரத்துக்காக கடன் வாங்கினீங்கன்னா கடன் வளரும் கலத்தர ஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் தனக்கு இரண்டாம் இடத்துல அஷ்டமஸ்தானத்தில் குருவோட இணைந்து குருமங்கள யோகத்தோட சஞ்சாரம் செய்கிறார் அப்போ கணவனை விட்டு மனைவியோ மனைவியை விட்டு கணவனோ வேலைக்காகவோ தொழில் சார்ந்த வகையிலையோ ஏதாவது ஒரு வகையில வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் சொல்லக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் கணவன் மனைவி பிரிஞ்சு வாழக்கூடிய சூழலை ஏற்படுத்தும் ஒரு சிலருக்கு நீண்ட காலமா பணம் கொடுத்து திரும்ப வாங்க முடியாமல் இருந்தது இல்லையா அந்த பணம் திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது பங்கு சந்தை ஷேர் மார்க்கெட் சம்பந்தமான விஷயங்கள் இன்சூரன்ஸ் பணம் இது மாதிரி ஏதாவது ஒரு வகையில் பணம் கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டம் ஏற்படுத்தும் லாட்டரி சம்பந்தமான யோகம் ஒரு சில துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல இருக்கும் பாக்கியாதிபதியான புதன் இந்த சஞ்சாரம் செய்யறது அனுபவிக்கொடுக்கும் அனுகூலங்கள் இருக்கும் தந்தைக்கு கடந்த காலகட்டங்கள்ல இருந்த உடல்நல தொந்தரவுகள் சரியாகும் ஏன்னா சூரியன் பத்தாம் இடத்துல திக்பலத்தோட வலிமையா இருக்கார் பதினேழாம் தேதியிலிருந்து லாபஸ்தானத்துல சூரியன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யிருக்கார் இருக்கார் சூரியனோட இணைந்த புதன் புதா சஞ்சாரம் செய்யும் இந்த தந்தை ஸ்தானம் ரொம்ப பலமாவே இருக்கு தந்தை சார்ந்த வகையில மிகவும் அனுகூலமான சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும் சகல பாக்கியங்களும் இந்த காலகட்டத்துல உங்களை தேடி வரும் அரசு உத்தியோகத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் அரசு உத்தியோகம் கிடைக்கும் அரசு தேர்வு எழுதி பாஸ் பண்ணக்கூடிய இந்த நிறைய துலாம் ராசி என்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அரசியல்வாதிகளுக்கு நல்ல பெயரும் புகழும் இலோங்கக்கூடிய காலகட்டம் அது உயர் பதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த மாத பிற்பகுதியில் நிச்சயம் முயற்சி செஞ்சா உயர் பதவி கிடைக்கும் நல்ல அதிகாரத்துவம் நிர்வாக திறமை இந்த மாத பிற்பகுதியில் துலாம் ராசி அன்பர்களுக்கு அதிகரிக்கும் வெளிநாட்டு தொடர்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அந்நிய மதம் அந்நிய நபர்கள் மூலமா ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் அனுகூலங்கள் இருக்கும் கடந்த காலகட்டங்களில் அரசு ரீதியா எந்தெந்த விஷயங்கள்லாம் தடங்கல்கள் இருந்ததோ அது அனைத்தும் நீங்கி அரசு மூலமா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அனுகூலங்கள் இருக்கும் இந்த மாதம் அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா வெள்ளிக்கிழமை தினங்கள்ல மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யறதும் பெருமாள் ஆலய வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்